நமது ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் பதினொன்றாவது ஜோதிட மாத கருத்தரங்கிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டு என்னுடைய சிற்றுரையை ஆரம்பிக்கிறேன். இந்த நமது ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் கதாநாயகர், சதயம் டிவியினுடைய கதாநாயகர் பண்டிட் பாலசுப்ரமணியன் அவர்கள் நன்றாக பேசி முடித்து விட்டார். இப்போ இப்போ வந்து நான் பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் அந்தளவுக்கு எடுபடாது, இருந்தாலும் பேச வந்த கருத்துக்களை சொல்லிக்கொள்கிறேன். ஏன்னா கதாநாயகன் பேசி முடிச்சிட்டார், நாம் வந்து சைடு ஆக்டர், கௌரவ நடிகராக வந்திருக்கிறோம். கொடுத்த அந்த வாக்குக்கேற்ப ஜோதிட கதம்பம் என்ற ஒரு தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. ஜோதிடம் கதம்பம் என்று சொல்லும் பொழுது எல்லாத்திலும் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லலான்ட்டு ஒரு எண்ணத்தில் சொல்கிறேன். இன்றைய வந்து எல்லாரும் சொல்லிட்டாங்க, காத்தாலிருந்து வந்து ரோகிணி நட்சத்திரம் நடக்குதுன்னு. ரோகிணி நட்சத்திரம் என்றாலே சந்திரனுக்குரிய கிரகமாக வருது. சரி, அதை மையமாக வச்சு சொல்லலான்ட்டு காத்தால ஒரு ஐடியா பண்ணிட்டு வந்தேன். இப்போ வந்து இப்போ லக்னம் வந்து மேஷ லக்னமாக இருந்து மேஷ லக்னம் மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் வந்து சந் சந்திரன் வந்து நாலு கூடியவராக வர்றாரு. அவர் வந்து இன்றைக்கி வந்து ரெண்டில் இருக்கார். அப்போ இந்த சந்திர திசை மேஷ லக்னமாக இருந்து சந்திர திசை நடப்பவர்களுக்கு இன்றைக்கு நல்லதொரு தாயின் மூலமாகவோ அல்லது இடம் சம்பந்தமாகவோ ஒரு தயாரிப்பின் ஆடை தயாரிப்பின் மூலமாகவோ வருமானம் வராத பணம் கூட வரும். ஒரு புதிய ஆர்டர் கிடைக்கும், வருமானத்துக்கு சம்பந்தமான நல்லதொரு ஆர்டர் வரும். மேச லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு நாலு குடியவன் இரண்டிலே இருப்பதனால தாய் மூலமாகவும் வீட்டின் மூலமாகவும் இடத்தின் மூலமாகவும் நல்ல ஒப்பந்தங்கள் ஏற்படும். அந்த மாதிரி ஒரு பலன். அதே வந்து தனுசு லக்னக்காரங்களுக்கு வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சந்திரசன் நடந்து கொண்டு நடந்து கொண்டிருந்தால் பிரச்சனைகள், கடன் தொல்லைகள். இன்று வந்து கடன் கொடுத்தவங்க கூட இன்றைக்கி ஃபோன் அடித்து கேட்பாங்க, ஏன்பா கொடுக்குறேன்னு சொன்னேன் கொடுக்கல அப்படி இன்றைக்கி கேட்பாங்க. முக்கியமாக ஒரு ஆயிரம் பேர் இருந்தாங்கன்னா ஒரு வார்த்தைக்கு ஒரு ஐநூறு பேருக்காவது இந்த வார்த்தை கடனால் பயப்படும், கடனால் அவமானம், இப்படியெல்லாம் வந்து தனுசு லக்னக்காரருக்கு இன்றைய நடப்பு நடக்கும். கடன் மூலமாகவோ இல்லை ஒரு நோய் நோய் சம்பந்தமாக வலி ஏற்படும், ஒரு விபத்து ஏற்படும். அதனால் அவமானங்களை கண்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தனுசு லக்னக்காரர்களுக்கு இன்று நடைபெறும். அதே வந்து துலா லக்னக்காரங்களுக்கு என்ன நடக்கும்னா தொழில் மூலமாக ஒரு நஷ்டங்கள் ஏற்படும். இன்றைய காலகட்டம் வந்து தொழில் மூலமாக நஷ்டத்தை ஏற்படுத்தும். தொழிலில் வந்து ஒரு ஆர்டர் கேன்சல் ஆகிற மாதிரி வரும். தொழில் விரயம் ஏற்படும், தொழில் அவமானங்கள் ஏற்படும், தொழில் தடைகள் ஏற்படும் இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்ப. அதே வந்து மிதுன லக்னக்காரங்களுக்கு வந்து என்ன நடக்கும்னா பண விரயங்கள் இன்றைக்கி ஆகும். ஆஸ்பத்திரிக்கு போய் இன்றைக்கி செலவு பண்ணுவாங்க. பணம் வந்து ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணுவாங்க. உடல்நிலை சரியில்லை என்று ஆஸ்பத்திரிக்கு போய் செக் பண்ணிக்கிட்டு பணம் விரை அதிகமாக செலவு பண்ணுவாங்க. காஸ்ட்லியான மருந்துகள் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் டாக்டர் எழுதி கொடுப்பாரு. அந்த மாதிரி வந்து பண விரயம் வந்து இன்றைக்கி அதிகமாக நடக்கும். இப்படி வந்து இந்த சந்திரனை மையம் மையமாக வைத்து இந்த பலன்களை எல்லாம் சொல்லலாம். அடுத்தது வந்து சந்திரன் கேது. சந்திரன் கேது என்றால் வந்து மிகவும் வந்து அவங்க ஒரு டென்ஷனான பார்ட்டி, குழப்பவாதிகள், மனபயம் ஏற்பட மனம் மன பயத்திலே இருப்பாங்க. எப்பொழுது பார்த்தாலுமே வந்து மனசு பயத்தில் இருப்பாங்க. மரண பயம் இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இந்த ரிஷப லக்கணக்காரங்களுக்கு வந்து லக்கணத்திலே நீ சந்திரன் கேது இருந்தால் தன்னை பற்றிய கவலை, நான் என்ன ஆகணும், ஏதாகுமோ, உடம்பு கெட்டு போயிடுமோ, செத்து போயிடுவோமோ, இப்படி இந்த மரண பயம் இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். குழப்பவாதிகள், எதிலையுமே ஒரு நல்லதொரு ஐடியா பண்ணி நல்லதொரு உறுதியான முடிவு எடுக்க தெரியாதவர்கள், குழப்பவாதிகள். இவர்களெல்லாம் வந்து தியானத்தை தியானத்திற்கு போனாங்கன்னா தான் இவருக்கு வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு விடுதலை. தியானத்தில் தியானம் செஞ்சால் தான் இவங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும், ஒரு மனசு வந்து தெளிவாகும். இவருடைய தாய் வந்து மிக அவர்களும் இதே மாதிரி தான், தாயை நினச்சி கவலைப்படுவாங்க, தாய் இல்லையே என்று வருத்தப்படுவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வந்து இந்த சந்திரன் கேது வந்து ரிஷபத்திலே இருந்து ரிஷபலக்கமாக அமைந்து விட்டால் அவர்களுக்கு உண்டான பலன் இந்த மாதிரி நடக்கும். அதே வந்து மேச லக்னம், மேச லக்னக்காரங்களுக்கு குடும்பத்தை பற்றிய சிந்தனை, சந்திரன் கேது இருந்தால் வச்சுக்கோங்க, குடும்பத்தை பற்றிய சிந்தனை, குல குடும்பத்தில் குழப்பம், குடும்பம் வந்து என்ன ஆகுமோ ஏதாகும், இந்த இந்த குடும்பத்தை பற்றி சிந்தனை செய்து கொண்டே இருக்கின்ற பயமெல்லாம் வந்து இந்த மேச லக்னத்துக்கு ஏற்படும். இந்த சந்திரன் கேது இணைந்தால் வாக்கில் வந்து ஒரு நல்லா பேச தெரியாது, பயந்து பயந்து பேசுவார். அந்த மாதிரி பலன் வந்து இவங்களுக்கு நடக்கும். அதே வந்து மீன லக்னக்காரங்களுக்கு இதே சந்திரன் கேது ரிஷபத்தில் இருக்கும்போது என்ன பலனும்னா, இவங்க வந்து இளைய சகோதரரை பற்றிய சிந்தனை, தம்பிக்காக பயந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை, ஒரு தகவல் தொடர்பு எங்கேயுமே போய் ஒரு சந்தேகத்தை கேட்க மாட்டார், பயந்துக்கிட்டே இருப்பார். ஒரு சந்தேகத்தை கேட்காம எழுத்துற எழுத்து கூட சுத்தமாக இருக்காது, ஒரு தெளிவான சிந்தனை இருக்காது. இந்த மாதிரிலாம் வந்து மீன லக்கணக்காரங்களுக்கு ஏற ஒரு பலன் ஏற்படும். இதே வந்து கும்பலக்கணக்காரங்களுக்கு வந்து மண் மனையினால் பிரச்சனை, தாயால் பிரச்சனை, சகு உடல் சுகாதாரக்கேடு, சௌகரிய கேடு, இந்த மாதிரி உற்பத்தியில் தடை ஏற்படுது, ஒரு ரிஜெக்ட் ஆகி ஒரு ஆர்டர் கேன்சல் ஆகி வருது. இதெல்லாம் வந்து இந்த கும்பலக்கணக்காரங்களுக்கு சந்திரன் கேது இருந்தால் வந்து ஏற்கனவே வந்து கேது இருந்து ரிஷபத்தில் கும்பலக்கணமாக இருந்தால் சந்திரன் கோச்சாரத்தில் வந்து ரோகி நட்சத்திரமாக இருக்குது, அது நாலாம் இடங்கிறதுனால இத்தனை பிரச்சனைகளை இன்றைக்கு வந்து அவர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். இதே கேது திசை நடந்தாலும் சரி, சந்திரன் திசை நடந்தாலும் சரி, இந்த அமைப்பு பெற்றவர்களுக்கு இந்த பலன்கள் நடக்கும். அடுத்தது வந்து தனுசு லக்னக்காரங்களுக்கு வந்து சந்திரன் கேது இருந்தால் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எப்பயுமே ஒரு நோயை பற்றி எண்ணங்கள் இருந்து கொண்டே இருக்கும். நோய் வந்துடுமோ, இந்த நோய் வந்து நமக்கு சரியாகாதா அது அப்படின்ட்டு ஒரு பயந்த மரண பயம் இருந்து கொண்டு நோயை பற்றிய பயம் இருந்து கொண்டே இருக்கும், கடனை பற்றிய பயம் இருந்து கொண்டே இருக்கும். இப்படியெல்லாம் இவங்களுக்கு பலன் ஏற்படும். அதே வந்து சிம்மத்தில் சந்திரன் கேது இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. சிம்மத்தில் வந்து சிம்ம லக்னமாக இருந்தால் சந்திரன் கேது ரிஷபத்தில் இருந்தால் தொழில் பற்றிய ஒரு கவலை, அதீத சிந்தனைகள், தேவையற்ற தொழில் குழப்பம், மனக்குழப்பம், தாயின் மேலே சிந்தனை, இந்த மாதிரி இவங்களுக்கும் ஏற்படும். இவங்களுக்கு வந்து என்ன இது செஞ்சால் சரி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னாவே தியானம்தான் வந்து மெயின் வந்து கை கொடுக்கும். தியானம் செஞ்சால் தான் இதுக்கு தீர்வு காலமே. அப்போ தான் வந்து ஆத்ம திருப்தி, மனசு வந்து ஒரு தைரியம் ஏற்படும். இதே வந்து மிதுன லக்கணக்காரங்களுக்கு வந்து சந்திரன் கேது ரிஷபத்தில் இருக்கும்போது என்ன ஆகும்னா, பணம் இருக்கிற பணத்தை போல நாங்கள் லாஸ் பண்ணிவிடுமோ இல்லை செலவாயிடுமோ அப்படிங்கிறக்கூடிய ஒரு எண்ணங்கள், அதனால் வந்து எண்ணத்திலே நினச்சி நினச்சி பயப்படுவாங்க. இந்த மாதிரி பலன்கள்லாம் வந்து இந்த மிதுன லக்கணக்காரங்களுக்கு சந்திரன் கேது பன்னெண்டு ரிஷபத்தில் இருந்தால் இந்த பலன்கள் ஏற்படும். அடுத்தது வந்து ஏழரை சனி. ஏழரை சனின்னாவே எல்லாருக்கும் பயம். ஒரு பாடல் ஒன்று இருக்குது ஏழரை சனிக்கு. பாரப்பா பனிரெண்டு ஜென்மம் இரண்டில் பாங்கான முடவன் சஞ்சார நாளில் சீரப்பா சிறை நோய் அம்மை பேதி சிவசிவா ஜலபயமும் பொருட்சேதம் கூரப்பா குடியோட போகச் செய்வான் கொற்றவனே குடும்பத்தில் களவு போகும் வீரப்பா வெகுபேருக்கு கொடியோனாவான் விளம்புகிறேன் புவிதனிலே விளம்பக்கேளே அப்படின்ட்டு இந்த ஏழரை சனி பற்றி நிறைய பேருக்கு உலகமெங்கும் இந்த வருஷ ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த சனிப்பெயர்ச்சி வரும்போதே வரும்போதே ஏழரை சனியை வந்து ஒருத்தருக்கு விலகும், மற்றவங்களுக்கு ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சூழ்நிலை உலகத்தில் இருக்கும்போது சனி பெயர்ச்சி தான் மிக பிரம்மாண்டமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த ஏழரை சனி அப்படின்னாவே ஏழரை வந்துருச்சு அவனுக்கு, ஏழரை பிடிச்சவன் இப்படின்னு தான் ஒரு சொல்கிறோம். எதுக்கு எடுத்தாலும் அந்த ஏழரை ஏழரை அப்படின்னு சொல்லி சொல்லி அதிலே ஒரு பயம் ஏற்பட்டு போயிடுது. இந்த ஏழரை சனி வந்து இப்போ வந்து மகர ராசிக்காரங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது, கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது, மீன ராசிகளுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. மகர ராசிகளுக்கும் பாதச்சனியாகவும், கும்பராசிக்காரர்களுக்கு வந்து ஜென்மச்சனியாகவும், மீன ராசிக்காரர்களுக்கு வந்து விரயச்சனியாகவும் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் இந்த ஏழரை சனி பாதிப்பு வந்து எல்லாத்துக்குமே இருக்குதான்னா எல்லாத்துக்கும் இருக்கும். ஆனால் இந்த குறிப்பிட்ட இதே வந்து சிம்ம லக்னமாக இருந்து இந்த ஏழரை சனி நடந்தால் அவங்களுக்கு என்ன நடக்கும்னா ஒரு மனைவி பிரிவினை, நண்பர்கள் பிரிதல், இப்படியெல்லாம் இந்த சிம்ம லக்கணக்காரர்களுக்கும் கடக லக்கணக்காரர்களுக்கும் அதிகமாக ஏற்படும். இந்த ஏழரை சனியை வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு நோயினால் வந்து துன்பப்படுதல், மனைவியை பிரிதல், நண்பர்களை பிரிதல் சரி வராது. நல்லா இருந்தவங்க கூட இந்த சிம்மலக்கணக்காரங்களுக்கும் கடகராசிக்காரர்களுக்கும் இந்த ஏழரை சனி நடக்கும் காலம் என்ன நடக்கும்னா இதுதான் பிரச்சனை. நல்லா இருந்த ஜோடி, நல்லா இருந்த கணவன் மனைவிகள் பிரிந்து செல்வார்கள். திடீரென்று சின்ன ஒரு வார்த்தை கூட இவர்களை காயப்படுத்தி ஆளுக்காள் மனசிலிருந்து வேறுபட்டு அன்பாக இருந்தவர்கள் அன் அந்யோன்யமாக இருந்தவர்கள் கூட விலகிவிடும் காலம் வந்து இந்த சிம்ம லக்னத்துக்கும் கடகர கடகலக்கணத்துக்கும் ஏழரைச்சனை நடந்து கொண்டு இருக்கின்ற காலகட்டம் வந்து இந்த மாதிரி ஒரு தொந்தரவுகள்லாம் செய்யும். நல்லா தான் இருப்பாங்க, காலகாலமாக வந்து நல்லா இருந்திருப்பாங்க. கல்யாணம் ஆகி ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் நல்லா இருந்திருப்பாங்க. திடீர்னு இந்த கடகலக்கமும் சிம்மலக்கணமும் ஏழரை நடக்கும் காலத்தில் இந்த பிரிவினைகள் ஏற்படும். நல்லா இருந்த நண்பர் அந்யோன்யமாக சிறு வயசு முதல் எனக்கு நாற்பது வருஷமாக நண்பன், இருபது வருஷமாக நண்பன் அப்படிங்கிறவங்க சண்டை போட்டு பிரிஞ்சிருவாங்க. சமுதாயத்தில் அவப்பெயர் ஏற்படும். ஒரு கடனுக்காக ஊரை விட்டு போகிறது, சமுதாயத்தை வந்து பயந்துக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து இந்த ஏழரை சனி நடக்கும் காலத்தில் சிம்ம லக்கணத்துக்கும் கடக லக்கணத்துக்கும் மேச லக்கணத்துக்கு கூட ஒரு எடுத்துக்கொள்ளலாம். இதனால் அவர்களுக்கு பாதிப்பு. மேச லக்கணத்துக்கு வந்து இந்த ஏழரை சனி எப்படி பாதிக்கும்னா தொழில் மூலியம் நஷ்டத்தை ஏற்படுத்தும். மூத்த சகோதரர்களால் வந்த பயங்கரமான பிரச்சனை ஏற்படும். அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஒத்துமையாக இருந்தவங்க திடீர்னுட்டு சண்டை போட்டுக்குவாங்க. இந்த மேச லக்கணம் பிறந்து ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தால் தொழிலுக்கு வந்து தொழிலால் வந்து லாபத்தை அடைய மாட்டார்கள். லாபத்தை அடைய முடியாது. தொழில் விரயம் ஏற்படும், தொழில் நஷ்டம் ஏற்படும், ஊரை விட்டு ஊர் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், சிறை தண்டனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் வந்து இந்த ஏழரை சனி நடக்கும் காலம். அதுவும் குறிப்பாக மேச லக்கணத்துக்கு இந்த பொற்காலம் அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து போராத காலம். மேச லக்கணம் ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தால் வந்து கேஸில் ஜெயிக்க முடியாது. அப்படியே கேஸ் நடந்துக்கிட்டு கொண்டிருந்தாலும் வந்து சிறையை செல்லக்கூடிய அளவுக்கு நீதிபதி தீர்ப்பு கொடுத்து விடுவார். இந்த மாதிரியெல்லாம் வந்து இந்த மேச லக்கணத்துக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தால் இவர்களுக்கு குறிப்பாக அதிகமாக பாதிக்கும். இதே வந்து அஷ்டமச்சனி, அஷ்டமச்சனி என்று சொல்லும்போது க கடகலக்கணம் கடகராசியாக இருந்தால் அவர்கள் வந்து முக்கியமாக புருஷனோடையோ பொண்டாட்டியோடையோ சண்டை போட்டுக்கிட்டு அவமானம் அவமானம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தும். ஏன்னா இந்த கடகலக்கணத்து கடகராசிக்கர் ஏழரை சனி என்பது அஷ்டமச்சனி என்பது மிகவும் போராத காலம். ஆகவே இந்த பலன்களெல்லாம் வந்து கடகலக்கணத்துக்கும் கடகராசிக்கும் அஷ்டமச்சனி என்று நடப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இவர்கள் வந்து இந்த துன்பத்தை அனுபவிப்பார்கள். மனைவி மூலமோ நண்பர்கள் மூலியாகவோ சண்டை சச்சரவுகள் வந்து பிரியக்கூடிய சூழ்நிலைகள், அவமானங்கள் போட்டுக்கொள்ளக்கூடிய அவமானங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இவர்கள் வந்து இதற்கு பரிகாரமாக என்ன செய்யணும்னா ராஜராஜேஸ்வரி கோயிலுக்கு போயிட்டு வரணும். ராஜராஜேஸ்வரி கோயிலுக்கு சனிக்கிழமை போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வந்தால் இந்த பிரிவினைகள் நல்லதாக ஏற்படும். பிரிவினைகள் நீங்கி ஒற்றுமையாக வாழக்கூடிய இந்த அஷ்டமச்சனி காலம் தடுக்கிறதுக்கு வேறு வழி கிடையாது. ஒன்று துன்பத்தை அனுபவிக்கணும். அது நூறு பர்சன்ட் துன்பத்தை அனுபவ அனுபவிக்கக்கூடாது என்றால் இந்த கோயிலுக்கு ராஜராஜேஸ்வரி கோயிலுக்கு போய் சனிக்கிழமை போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி எள் சாதம், தயிர் சாதம், தயிரில் தயிர் சோத்தில் கலந்து எள்ளை கலந்து அது வந்து அன்னதானமாக லேசாக எள்ளை தூவி அன்னதானமாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த அஷ்டமச்சனிக்கு வந்து இந்த கடகலக்கணத்துக்கு வந்து அஷ்டமச்சனி தொந்தரவு குறையும். அந்த ராஜேஸ்வரி ராஜராஜேஸ்வரி அம்மா வந்து அந்த பரிகாரமாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்லதொரு காலமாக இருக்கும். அஷ்டமச்சனி அந்த அளவுக்கு பாதிப்பு குறையும். அடுத்தது வந்து சிம்ம லக்கணக்காரங்களுக்கு எப்படின்னா, இதே அஷ்டமச்சனி நடந்தால் அஷ்டமச்சனி சிம்ம லக்கணத்துக்கு அடுத்த சனி பயிற்சியில் வரும். அவங்களுக்கு என்ன தொந்தரவு வரும்னா இதே தான், மனைவியால் பிரச்சனை, கணவனால் கடன் தொந்தரவு, கணவனால் அவமானப்படுத்தால், நோயால் வந்து கணவனுக்கோசரம் நோய்க்கு செலவு பண்ணுறது, ஒரு ம நண்பன்கிட்ட கண ஒரு தெரிஞ்சவங்கிட்ட சமுதாயத்தில் கடனை கொடுத்துட்டு கடனை வாங்க முடியாது, திருப்பி வாங்க முடியாது. ஒரு நண்பருக்கோ தெரிஞ்ச இடத்துக்கோ பொண்டாட்டிக்கோ புருஷனுக்கோ இல்லை அவங்களுக்கோசரமோ வெளியில் சமுதாயத்தில் கடனை வாங்கிட்டா சிம்ம லக்கணத்துக்கு அஷ்டமச்சனி நடக்கும் காலகட்டத்தில் கடனை திருப்பி வாங்க முடியாது, கொடுத்த முதல் போயிடும். இவங்களுக்கு இதுக்கு பரிகாரமாக என்ன செய்யணும்னா, இவங்க செல்ல வேண்டிய கோயில் வந்து முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வரணும். முருகப்பெருமான் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ போய் தக்காளி சாதம் தானம் பண்ணணும். இல்லைன்னா முருகனுக்கு வந்து குங்கும அபிஷேகம் செய்யணும். குங் குங்கும அபிஷேகம் செய்துட்டு நல்லெண்ணெய் அபிஷேகமும் செய்யலாம். அந்த ஐயர்கிட்ட சொன்னால் அவர் செஞ்சிருவார். இந்த மாதிரி ஒரு பரிகாரங்களை செய்து வந்தால் இந்த சிம்மலக்கணத்துக்கு அஷ்டமச்சனி இப்போ நடக்கலை, ஆனால் அடுத்தது வந்து நடக்கும். ஒரு மூன்று ஆண்டு நாலு ஆண்டு கழித்து சிம்மல இரண்டு இரண்டு ஆண்டு கழித்து இந்த சனி பயிற்சி ஆகும்போது சிம்ம லக்கணத்துக்கு வந்து அஷ்டமச்சனி நடக்கும். சிம்ம ராசிக்கு வந்து அஷ்டமச்சனி நடக்கும். அப்போ இந்த பரிகாரங்கள் இந்த கஷ்ட காலகட்டமெல்லாம் வரும். ஒரு தோராயமாக பலனை சொல்லி வைக்கலாம், இதெல்லாம் நடக்குங்கிறதுனால நான் இப்போ முன்கூட்டியே சொல்கிறேன். அடுத்தது வந்து இதே கன்னியா லக்கணத்துக்கு கன்னியா லக்கணத்துக்கு வந்து என்ன தொந்தரவு வரும்னா, இதே அஷ்டமச்சனி நடக்கும்போது அஷ்டமச்சனி கன்னியா லக்கணத்துக்கு எப்போ நடக்கும்? கன்னியா ராசி கன்னியா லக்கணத்துக்கு எப்பொழுது நான் கன்னியா ராசிக்கு தான் மெயினாக எடுத்துக்கணும். எப்போ நடக்கும்னா ஒரு மூன்று வருஷம் கழித்து அஷ்டமச்சனி தொடங்கும். அப்போது அந்த காலகட்டத்தில் இவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு பையனுக்காக மகனுக்காக கடன் படக்கூடிய கடன் படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். புத்திரனுக்கு பையனுக்கு வந்து நோய்க்கு செலவு பண்ணுற சூழ்நிலை, அவமான ப பிள்ளைங்களால் கெட்ட பேர், அவமானம் இதெல்லாம் ஏற்படும். அதனால் இவங்க வந்து இந்த கன்னியா ராசிக்காரர்கள் அஷ்டம அஷ்டமச்சனிக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, புதன்கிழமை தோறும் புதன்கிழமை தோறும் அந்த இந்த கோயிலுக்கு போய்ட்டு வரணும். பரமேஸ்வரன் கோயிலுக்கு போய்ட்டு வரணும். ராஜராஜேஸ்வரிக்கு சொன்ன ஒரு கோயில், அந்த மாதிரி இது பரமேஸ்வரன் ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வந்து அங்கே போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் இந்த கன்னியா ராசிக்கு ஏற்படக்கூடிய அந்த அஷ்டமச்சனி காலகட்டங்கள் பாதிப்புகள் குறைந்து நல்லபடி வாழ்வார்கள். அதற்கு அடுத்தது வந்து துலா லக்னம். இந்த துலா லக்னத்துக்கு வந்து அஷ்டமச்சனி எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா இன்னும் ஒரு ஆறு வருஷம் கழித்து வரும். துலா ராசிக்கு அஷ்டமச்சனி எப்போ வரும்னா ஒரு ஆறு வருஷம் கழித்து ரிஷபத்துக்கு போகும்போது துலா ராசிக்கு வந்து அஷ்டமச்சனி வரும். அவங்களுக்கு எந்த மாதிரி பாதிப்பு ஏற்படும்னா மண்மனை விரயம், வண்டி வாகன விபத்து, நல்ல இடம் கூட விற்க விற்றுறது, வீடு விற்கக்கூடிய சூழ்நிலை, அம்மா வந்து விரயமாகும். விரயம்னா அம்மா வந்து பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தம்பிமார்களுடையோ அம்மாமார்களுடையோ சண்டை போடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், வெறுப்பு ஏற்படும், அவர்களால் இவங்களுக்கு தொந்தரவு ஏற்படும், அவமானங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி நடக்கும் காலம் இன்னும் ஆறு வருஷம் கழித்து வரும். அப்பொழுது இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். அப்போ இவங்க என்ன செய்யணும்னா, இவங்க செய்யக்கூடியது வந்து மகாலட்சுமி கோ கோயிலுக்கு போயிட்டு வரணும். மகாலட்சுமி கோயிலுக்கு போயிட்டு வந்து நல்லெண்ணெய் தீபம், நெய் தீபம் ஏற்றலாம். நல்ல தீபம் நல்லெண்ணெய் தீபமோ நெய் தீபமோ ஏற்றி வழிபட்டு வந்தால் இந்த துலா லக்க துலா ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த அஷ்டமச்சனி காலகட்டங்கள் மிகவும் வந்து தொல்லைகள் குறைந்து ஒரு அந்த காலகட்டத்தை ஒரு நல்லபடியாக கடந்து செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். இந்த மாதிரி வந்து இந்த சனியை வச்சு ஏழரை சனிக்கும் அட்டல அஷ்டமச்சனிக்கும் உண்டான பலன்கள் வந்து இதெல்லாம் ஓரளவுக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நடக்கும். அதனால் வந்து இதில் நம்பிக்கையுள்ள ஆன்மீகவாதிகள், ஜோதிட ஜோதிடத்தை நம்பக்கூடிய சான்றோர் பெருமக்கள்லாம் வந்து இந்த பரிகாரத்தைகள்லாம் செஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து ஒருத்தருக்கு சூரியன் வந்து லக்னாதிபதி நீச்சமாயிட்டார், சிம்ம லக்னம், லக்னாதிபதி வந்து எங்கே நீச்சமாகறாரு? மூன்றாம் இடத்துல நீச்சமாகிறாரு. மூன்றாம் இடத்தில் நீச்சமாகும் போது என்ன செய்யணும்னா இளைய சகோதரனுக்கு உதவணும். சிம்ம லக்னமாக இருக்குது, சிம்மராசிக்காரர் இருக்கிறது, அவருடைய லக்னாதிபதி போய் துலாத்தில் வந்து நீச்சமாயிட்டா இவர்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்களும் இளைய சகோதரன் தம்பிக்கோ வந்து ஒரு ஆதரவாக இருக்கணும். தம்பி முடியாத இருந்தாலோ அவன் ச தம்பி சண்டை போட்டால் கூட அவனுடைய இணக்கமாக இருந்து அவர்களுக்கு உண்டான ஆதரவு கொடுத்து வந்தீங்கன்னா இவர்கள் என்ன ஆகுன்னா அந்த சிம்மராசி சிம்மலக்கணக்காரர்கள் ஓரளவுக்கு தலையெடுத்து நல்லபடியாக இருக்க வாழக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அடுத்தது வந்து கடகலக்கணம். கடகலக்கணக்காரர்கள் வந்து சந்திரன் வந்து விருச்சிகத்தில் நீச்சமாயிட்டா என்ன ஆகுதுன்னா ஐந்தாம் இடத்துல போய் நீச்சமாயிடும். ஐந்தாம் இடத்துல நீச்சமாயிட்டா பூர்வ புண்ணியம் அந்த அளவுக்கு பூர்வ புண்ணியத்தால் கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், பூர்வ புண்ணியத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகள், பூர்வ புண்ணிய பாக்கியம் இதெல்லாம் இவங்களுக்கு கிடைக்காது. அதுவும் பெண்களால் தாயால் வரக்கூடிய பூர்வீக சொத்து இதெல்லாம் வராது. ஏன்னா லக்னாதிபதி வந்து அஞ்சாம் இடத்துல போய் நீச்சம். கடக லக்னம் கடகராசி, சந்திரன் வந்து விருச்சிகத்தில் நீச்சம். அப்போ இவங்க வந்து வழிபடக்கூடிய தெய்வம் என்னவென்றால் பாதாள பாதாள காளி, பாதாள விநாயகர் எங்கேயாவது ஏர்வ அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து அந்த கோயிலுக்கு போய் வழிபட்டு வரலாம். தயிர் சாதம், பால் பாயாசம் போன்றவற்றை தானங்கள் செய்து வந்தால் இந்த பூர்வ புண்ணிய சு குறைகள்லாம் நீங்கி நல்லது அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கெல்லாம் கிடைக்கும். அடுத்தது வந்து மேச லக்னம். மேச லக்னத்தில் வந்து செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் வந்து கடகத்திலே போய் நீச்சமாகிறார். அப்போ வந்து இவர்களுக்கு என்ன பண்ணுவோம், தாய் சொல்லை தட்டக்கூடாது.
தாய் சொல்லை தட்டக்கூடாது. ஏன்னா தாய் சொல்லை தட்டினால் இவர்களுக்கு வந்து கண்டங்கள் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும். திடீரென்று ஒரு திடீர் அந்த விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் கிடைக்காது. தாயினால் ஏற்படக்கூடிய ஒரு சுக சௌகரியங்கள், வீடு, மண்மனை, வாகனம், வாகனங்கள் இதெல்லாம் வந்து கிடைக்காது. இருந்தாலும் அதுக்கு வந்து விபத்துகள் ஏற்படும். இந்த மாதிரியெல்லாம் வந்து மேச லக்னக்காரர்கள் செவ்வாய் போய் கடகத்தில் நீச்சமாயிட்டா இந்த மாதிரி பலன்கள் கெடுபலன்கள் ஏற்படும். அதனால தான் சொல்கிறது, தாய்க்கு வந்து இவங்க போய் வந்து தாய்க்கு தாய் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து தாயே தெய்வம் என்று வணங்கணும். தாய்கிட்ட போய் சரண்டர் ஆகிடணும். சரண்டர் ஆகிட்டிங்கன்னா தாய் இடத்துல போய் எழுந்து எந்திரிச்ச உடனே தாயை தாயை வணங்குறது, அதுக்கப்புறமா தான் க கடவுளை வணங்கணும். அந்த மாதிரி இந்த மேச லக்னக்காரர்கள் லக்னாதிபதி செவ்வாய் போய் கடகத்தில் நீச்சமாயிட்டா இந்த மாதிரி பலனை எல்லாம் இந்த மாதிரி பரிகாரங்களை செய்து கொண்டிருந்தால் வாழ்விலே வந்து உயர்நிலை அடைவார்கள். இல்லைன்னா வந்து முன்னேற முடியாது. எவ்வளோதான் நீ திறமைசாலியாக இருந்தாலும் அது வந்து ஒன்றும் எடுபடாது. அதனால் இந்த தாயிடம் வணங்குதல், தாயை வணங்குதல், தாய்க்கு உபகாரம் செய்தல், தாய்க்கு வந்து உயிருள்ள வரை அன்னதானம் செய்தல், தாயை அரவணைத்து செல்லுதல், தாயை கவனிச்சுக்கணும். முதலிடம் தாய். எவ்வளோ வேலை பிஸ்னஸ்ஸு இருந்தாலும் தாய் என்று வந்து தாய்க்கு ஏதோ பிரச்சனைன்னா உடனே ஓடி போய் செஞ்சிடணும். அப்படி இருந்தால் தான் செவ்வாய் கடகத்தில் நீச்சமான மேசலக்கணக்காரர்கள் தப்பிக்க முடியும். இல்லை என்றால் அவங்களுக்கு வண்டி வாகன சுகங்கள், வீடு இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து பாக்கியத்தை கொடுக்காது. இருந்தாலும் விரயமாயிடும். இப்படி இதே போய் மிதுன லக்னக்காரர்கள் வந்து லக்னாதிபதி பத்தில் போய் நீச்சமாயிடுறார். எங்கே? மீனத்தில். மீனத்தில் போய் பத்தில் நீச்சமாகும்போது என்ன நடக்கும்னா இவர்கள் வந்து கர்ம காரியம் செய்யக்கூடிய ஒரு காரியம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த காரியத்துக்கு கண்டிப்பாக போயிட்டு வரணும். போயிட்டு வந்து ஒரு கற்பூரமாக ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு மாலையோ பணத்துக்கு மாலை வாங்கி போவாங்களோ அது போகணும். ஆனால் பணத்துக்கு மாலை வாங்கி போட்டால் வந்து ஒரு இரநூறுவா செலவாகுதுன்னு நினைக்கக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு கற்பூரமாக ஊதுபத்தி ஊதுபத்தியோ கற்பூரமாக வாங்கி பற்ற வச்சுட்டு, அதாவது வந்து மிதுன லக்னக்காரங்கள் பத்தில் போய் நீச்சம், புதன் லக்னாதிபதி ஒன்று நாலு கூடியவர் பத்திலே போய் நீச்சம் அடைவதால் இவர்கள் வந்து ஒரு இளவு காரியம் ஆயிடுச்சுன்னா போய் அவசியம் கட்டாயம் போயிட்டு வந்துடணும். நீங்கள் போய் காத்தாலிருந்து சாயந்தரம் எடுக்கிற வரைக்கும், பணம் எடுக்கிற வரைக்கும் எடுக்கலைன்னா கூட ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் அரை மணி நேரமாவது இருந்துட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தான் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மண்மனை வாகனம், வண்டி வாகனாதிகள், தாயினுடைய அன்பு, சுப சௌகரியங்கள், தேக ஆரோக்கியம் இதெல்லாம் கிடைக்கும். அதை வந்து உதாசீனப்படுத்தினோம் என்றால் தொழில் நல்லா நல்லா நடக்காது. வீடு கட்டுற தொழில் செய்பவர்கள், இந்த மேஸ்திரி வேலை செய்கிறவங்க, இந்த பில்டிங் கட்டி இன்ஜினியர்கள் வந்து கான்ட்ராக்ட் எடுத்து வீடு கட்டி விற்பாங்க. அவங்க அந்த மாதிரி சூழ்நிலை இருப்பவர்கள் கூட இந்த பரிகாரம் செய்யணும். செஞ்சால் தான் சரி வரும். இல்லைன்னா வந்து பில்டிங் இடத்த வாங்கிடுவாங்க, பில்டிங் கட்டுவாங்க, பில்டர்ஸ் பெரிய பெரிய பில்டர்ஸு, அவங்களுக்கு சேல்ஸ் ஆகாது, நஷ்டத்தில் போய் முடியும். இந்த மாதிரி சூழ்நிலை இந்த மிதுன லக்னக்காரர்கள் லக்னாதிபதி பத்திலே நீச்சமடைந்தால் இந்த சூழ்நிலைகளை ஏற்படும். அவர்களாக இந்த மாதிரி ஒரு காரியம் நான் சொன்ன அந்த இலை வீட்டுக்கு போகிறது, கர்ம காரியத்துக்கு ஒரு பணத்தை பார்த்தா போயிட்டு ரோட்டில் ஒரு காரியத்துக்கு போயிட்டுருக்குறோம், பணம் எடுத்துகிட்டு போனால் கூட ஒரு தலையை மனசில் வந்து நினச்சிக்கணும், யாரோ இறந்துட்டாங்க, சிவகதி அடைந்து விட்டார்கள், சொர்க்கம் சென்று விட்டார்கள், வைகுண்டம் சென்று விட்டார்கள், மனசில் ஒரு கும்பிட்டுக்கணும். இல்லைன்னா ஒரு நெஞ்சில் கை வச்சா கும்பிட்டுட்டு பார்த்துட்டு போகணும். அதை உதாசீனப்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இந்த குறைகள் கூட குற்றங்கள்லாம் நீங்கி நல்லபடியாக வாழ்வார்கள் என்று கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் நிறுவனர் பண்டிட் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும், மற்றபடி இங்கே வருகை தந்து காலை முதல் மாலை வரை அனைவருடைய சொற்பொழிவையும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற அனைத்து ஜோதிடமார்களுக்கும் ஜோதிட சான்றோர்கள் ஆண்டோர்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து சேலத்தில் இருக்கிறேன். ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூற்றி மூன்று நாற்பத்தி நாலு நூற்றி முப்பத்தி ஐந்து நூற்றி எட்டு, nine three double four one three five one zero eight. இந்த ஃபோன் நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.